பீகார் மாத்திரம் இல்ல, பல மாநிலங்கள்ல உள்ளவங்க இங்க வந்து செட்டில் ஆகி அவங்களுக்கெல்லாம் உறுப்பினர் அட்டை வாங்குவது, வாக்காளர் அட்டை வாங்குவது யதார்த்தமான ஒண்ணு தானே. இதுல என்ன,
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இங்கே வந்து பர்மனண்டா தங்குறப்ப அவங்களுக்கு வாக்காளர் அட்டை, அவங்க ஓட்டர் ஆகிறதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியல. நம்ம தமிழர்கள் எங்கெல்லாம் போயிருக்காங்க, அது போல அந்த மாநிலங்கள்ல பிரச்சனை வந்தா நீங்க எப்படி இருக்கும்? அதனால இந்த கேள்வியே நான் வந்து
ஓபிஎஸ் இப்ப வந்து ஓபிஎஸ் வந்து எங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டாரு. நீங்க திரும்ப அவரை உள்ள வரணும் சமாதானம் சமாதானம் சொல்லி எந்த அளவுக்கு சாத்தியமாக்குமா? இல்ல அவர் தனி இல்ல உங்க அணியில அவர் சேர்ந்துருவாரா?
உறுதியாக அவரை சமரசம் செய்து மீண்டும் எங்கள் அணிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களது நிலைப்பாடு.
பீகார் வாக்காளர்கள் அது ஆறு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறதா இது சம்பந்தமா அமமுக நிலைப்பாடு.
இங்க வந்து வாக்காளர்களா ஒருத்தர் சேர்றாருன்னா அவருக்கு ரேஷன் கார்டெல்லாம் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் தானே கொடுக்குது. ஒருத்தவங்க இப்ப பீகார் மாத்திரம் இல்ல, பல மாநிலங்கள்ல உள்ளவங்க இங்க வந்து செட்டில் ஆகி அவங்களுக்கெல்லாம் உறுப்பினர் அட்டை வாங்குவது, வாக்காளர் அட்டை வாங்குவது யதார்த்தமான ஒண்ணு தானே. இதுல என்ன குளறுபடி இருப்பதாக ஏதாவது நினைக்கிறீங்களா நீங்க?
இல்ல அரசியல் களமாறும் அப்படிங்கிற மாதிரி.
அது வெளியில வெளி மாநில, இப்ப இந்தியாவுல வந்து எல்லா மாநிலங்கள்லயும் எல்லா தமிழர்கள் போய் எல்லா மாநிலங்கள்லயும் செட்டில் ஆயிருக்காங்க. அது மாதிரி மற்ற மாநிலங்களுக்குலயும் இங்க தமிழ்நாட்டுல வந்து செட்டில் ஆகிறாங்க. அங்க அவங்க வாக்காளர் பட்டியலில் அவங்களுக்கு வாக்காளர் லிஸ்ட்ல இருந்து நீக்கிறப்ப இங்க அவங்க எங்க வந்து தங்குறாங்களோ அங்க நம்ம ரேஷன் கார்டுல இருந்து வாங்குறாங்க. இங்கேயே வந்து பர்மனண்டா தங்குறப்ப அவங்களுக்கு வாக்காளர் அட்டை, அவங்க ஓட்டர் ஆகிறதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியல.
இங்க வந்து இருந்துட்டாங்கன்னா அப்புறம் அவங்களோட வாக்கு அதிகமாகும்.
இந்தியாங்கிறது ஒரு எல்லா மாநிலங்களும் ஒற்றுமையா இருக்க வேண்டிய ஒரு மா நாடு. இங்க வந்து அவர்கள் வந்தார்கள், நம்ம தமிழர்கள் எங்கெல்லாம் போயிருக்காங்க, அது போல அந்த மாநிலங்கள் அப்புறம் பிரச்சனை வந்தா நீங்க எப்படி இருக்கும்? அதனால இந்த கேள்வியே நான் வந்து சரியில்லாத கேள்வின்னு நினைக்கிறேன்.
திட்டமிட்டு செய்யப்படுகிறது.
எப்படின்னா பீகார்ல இருந்து ஆளுகளை ட்ரெயின்ல கொண்டாந்து இங்க இறக்கி விட்டு போறாங்களா? அது கிடையாது. பொழப்பு தேடி எல்லா மாநிலங்கள்ல இருந்து இங்க வராங்க. குறிப்பா பீகார், உத்தரப்பிரதேசம், அது மாதிரி நார்த் ஈஸ்ட் மாநிலங்கள்ல இருந்து என்ன பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சு, எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருடமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அது பல பேர் இங்கே செட்டில் ஆயிட்டாங்க. இங்கேயே செட்டில் ஆனவங்களுக்கு ரேஷன் கார்டு கிடைக்குது. அவங்க இங்கேயே வாக்காளர் பட்டியலில் சேர்ந்து இங்கேயே ஓட்டடிக்கும் உரிமை பெற்றா இந்தியாவில் உள்ள எல்லாரும் எங்கே வேணாலும் போகலாம். இதுல நீங்க இங்க வரக்கூடாதுன்னு யாரையும் தடுக்க முடியாது. அதனாலதான் சொல்றேன், இந்த கேள்வியே அர்த்தமற்றதாக எனக்கு தெரியுது.
திமுக இணைஞ்ச
எல்லா கட்சிகளையுமே பொதுக்கூட்டம்.
ஆரம்பிச்சிருச்சு, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்க?
இல்ல, மற்ற கட்சிகள் வந்து ஊர் ஊரா செல்ற மாதிரி தலைவர்கள் செல்றாங்க. நாங்கள் தேவையான பொழுது எங்கள் கட்சி சார்பாகவும் நாங்கள் இது போல வந்து மக்களை சந்திக்கிற பயணங்களை தொடங்குவோம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.